அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன். அம்மா பஅத். உம்ராவுடைய கடமையை நிறைவேற்ற இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு தஆலா எங்களுடைய அனைத்து காரியங்களையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். பொதுவாக வணக்கங்கள் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு இரண்டு பிரதானமான நிபந்தனைகள் இருக்கிறது. ஒன்று இஹ்லாஸ், அல்லாஹுக்காக செய்கிறேன் என்ற முழு எண்ணத்துடன் நம்முடைய வணக்கத்தை செய்வது. அல்லாஹு தஆலா அல் குர்ஆன் சூரத்துல் பக்கரா 196வது வசனத்தில் சொல்லுகிறான், வ அத்திம்முல் ஹஜ்ஜ வல் உம்ரத லில்லாஹ். நீங்கள் ஹஜ்ஜுடைய கிரிகையையும் உம்ராவையும் அல்லாஹுக்காக செய்யுங்கள். இரண்டாவது நிபந்தனை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த பிரகாரம் செய்ய வேண்டும். ஹுது அன்னி மனாசிகக்கும், என்னிலிருந்து நீங்கள் இந்த கிரிகைகளை எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொல்லி இருக்கிறார்கள். எனவே நாம் செய்கின்ற வணக்கம் இரண்டு நிபந்தனைக்கும் உட்பட்ட பிரகாரம் நாம் செய்ய வேண்டும். உம்ராவுடைய வணக்கத்தை செய்கின்ற பொழுது நமக்கு நிறையவே நன்மைகள் கிடைக்கிறது. குறிப்பாக நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு நாம் பரிசுத்தவாளிகளாக மாற முடியும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் உம்ரத்து இலல் உம்ரா கஃபாரத்துன் லிமா பைனஹுமா. ஒரு உம்ராவிலிருந்து இன்னொரு உம்ரா இரண்டுக்கும் மத்தியில் இருக்கின்ற பாவங்களை மன்னித்து விடுகிறது. அதுவே ரமலானில் செய்யக்கூடிய உம்ராவாக இருந்தால் உம்ரத்துன் ஃபி ரமலான், ரமலானிலே செய்யப்படக்கூடிய உம்ரா தஅதிலு ஹஜ்ஜத்தன் மஇ, என்னுடன் ஹஜ்ஜு செய்ததைப் போல கருதப்படும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். இந்த உம்ராவுடைய கடமைகளாக நான்கு பிரதானமான அம்சங்களை பார்க்கலாம். முதலாவது அம்சம் மீகாத்தில் இஹ்ராமை கட்டுதல். மீகாத் என்று சொன்னால் ஹஜ்ஜுடைய வணக்கத்தையும் உம்ராவுடைய வணக்கத்தையும் நிறைவேற்ற செல்கின்றவர்கள் அந்த இடத்திலிருந்து தன்னுடைய பயணத்தை ஆரம்பிப்பதை குறிப்பிடுகிறது. மதீனா வாசிகளுக்கு துல்ஹுலைஃபா என்ற இடத்தையும், ஷாம் வாசிகளுக்கு ஜுஹ்ஃபா என்ற இடத்தையும், நஜித் வாசிகளுக்கு கர்னுல் மனாசில் என்ற இடத்தையும், யமன் வாசிகளுக்கு யலம்லம் என்ற இடத்தையும், ஈராக் வாசிகளுக்கு தாத்து எருக் என்ற இடத்தையும் நபி அவர்கள் குறிப்பிட்டுவிட்டு ஹுன்ன லஹுன்ன வலிமன் அத்தா அலைஹின்ன, அந்த எல்லைகள் அந்த ஊர் வாசிகளுக்கும் தான், அந்த ஊரை கடந்து வரக்கூடியவர்களுக்கும் தான் என்று சொன்னார்கள். இஹ்ராம் அணிவதற்கு முன்னால் செய்யப்பட வேண்டிய சுன்னத்தான காரியங்கள் நகம் வெட்டுதல், மீசையை கத்தரித்தல், அக்குள் மற்றும் மர்மஸ்தான முடிகளை களைதல், உடல் முழுவதும் குளித்து கொள்ளல். ஆண்கள் பெண்கள் இருவரும் தங்களுடைய இஹ்ராம் ஆடையில் படாமல் உடம்புக்கு மட்டும் வாசனை திரவியங்களை பூசிக்கொள்ளல். ஆண்கள் வெள்ளை நிறமான தேய்க்கப்படாத கீழ் ஆடையையும் மேலாடை ஒன்றையும் அவர்கள் வைத்துக் கொள்ள வேண்டும். பெண்களுக்கு இஹ்ராமுடைய ஆடை என்று குறிப்பிட்ட ஆடை கிடையாது. ஆடம்பரம் இல்லாத இஸ்லாம் அனுமதிக்கின்ற ஒழுக்கமான ஆடைகளை அவர்கள் அணிந்து கொள்ள வேண்டும். இஹ்ராம் அணிந்ததற்கு பின்னால் தடுக்கப்பட்டவைகள் நகம் வெட்டுதல், முடி வெட்டுதல், நறுமணம் பூசுதல், ஆண்கள் தேய்க்கப்பட்ட ஆடைகளை அணிந்து கொள்ளல், திருமண உடன்படிக்கைகள் செய்தல், உடலுறவு கொள்ளுதல், ஆண்கள் மற்றும் பெண்கள் கைகளை மறைத்தல், பெண்கள் முகங்களை மறைத்து கொள்ளுதல், வேட்டையாடுதல், மரங்களை வெட்டுதல், இவைகளெல்லாம் தடுக்கப்பட்ட காரியங்களாகும். இஹ்ராமுக்கு பின்னால் அனுமதிக்கப்பட்டவைகள் மோதிரம் அணிதல், கைகடிகாரம் அணிதல், பாதணி அணிதல், ஹெட்போன் போன்றவைகளை அணிதல், வெயிலுக்காக குடை பிடித்தல். இதற்கு பின்னால் அந்த எல்லையில் இருந்து நம்முடைய தல்பியாவை நாம் முழங்க வேண்டும். தல்பியா என்றால் லப்பைக் அல்லாஹும்ம உம்ரத்தன் அல்லது லப்பைக் அல்லாஹும்ம பி உம்ரத்தின், யா அல்லாஹ் நான் உனக்காக உம்ரா செய்கிறேன் என்ற அந்த தல்பியாவை நாம் மொழிய வேண்டும். இந்த தல்பியாவை மொழிகின்ற பொழுது ஒரு நிபந்தனையுடன் மொழியலாம். இன் ஹபசனி ஹாபிசுன் ஃபமஹல்லி மின் ஹைசு ஹபசனி. இப்படி நிபந்தனையுடன் மொழிந்தால் ஏதாவது ஒரு தடை நமக்கு வருகின்ற பொழுது அந்த இடத்திலேயே நம்முடைய இஹ்ராமை களைந்து கொள்ள முடியும். இதுவே நாம் இன்னொருவருக்காக வேண்டி செய்கின்ற உம்ராவாக இருந்தால் லப்பைக்க உம்ரத்தன் அன் என்று சொல்லி அவருடைய பெயரை சொல்ல வேண்டும். இதில் இருந்து அவருடைய தல்பியா முழக்கத்தை அவர் ஆரம்பிக்க முடியும். லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக், லப்பைக் லா ஷரீக லக லப்பைக், இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க் லா ஷரீக லக் என்ற தல்பியாவை தவாஃபை ஆரம்பிக்கும் வரைக்கும் சொல்லுவது சுன்னத்தான ஒரு காரியமாகும். உம்ராவின் இரண்டாவது கடமைதான் தவாஃப் செய்தல். ஆண்கள் தவாஃபின் பொழுது புறமாக தங்களுடைய தோல் புஜங்களை திறந்திருக்க வேண்டும். தவாஃப் ஹஜருல் அஸ்வத் புறத்திலிருந்துதான் ஆரம்பிக்க வேண்டும். ஹஜருல் அஸ்வதை முத்தமிடுவது அல்லது அதை பிடிப்பது இல்லை என்றால் தூரத்திலிருந்து சைக்கினை காட்ட வேண்டும். ஒவ்வொரு முறையும் ஹஜருல் அஸ்வதுக்கு பக்கத்தில் வருகின்ற பொழுது பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர் என்ற முழக்கத்தை நாம் சொல்லிக் கொள்ள வேண்டும். கஅபாவின் மூன்றாவது தூணான ருக்னுல் யமானிக்கும் ஹஜருல் அஸ்வதுக்கும் மத்தியில் ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனா வஃபில் ஆஹிரத்தி ஹசனத வகினா அதாபன்னார் என்ற பிரார்த்தனையை நாம் ஓதிக்கொள்ள வேண்டும். முதல் 3 தவாஃப்களையும் மிக வேகமாக நடப்பதும் சுன்னத்தான ஒரு காரியமாகும். 7 தவாஃப்களை முடித்ததற்கு பின்னால் மக்காமு இப்ராஹிம் என்ற இடத்துக்கு பின் வந்து 2 ரக்அத்து சுன்னத் தொழுவது சுன்னத்தான ஒரு காரியம். முதல் ரக்அத்தில் சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு பின்னால் குல் யா அய்யுஹல் காஃபிரூன் என்ற சூராவையும், இரண்டாவது ரக்அத்தில் சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு பின்னால் குல்ஹு அல்லாஹு அஹத் என்ற சூராவை ஓதுவதும் சுன்னத்தான ஒரு காரியமாகும். அதற்கு பின்னால் சஇ செய்வதற்கு நாம் செல்ல வேண்டும். அதுதான் உம்ராவின் மூன்றாவது கடமையாகும். சஇ என்று சொல்லக்கூடிய இந்த தொங்கோட்டம் முதலில் சஃபா புறத்திலிருந்து ஆரம்பிக்கப்பட வேண்டும். சஃபா மலையை ஏறுகின்ற பொழுது இன்ன சஃபா வல் மர்வத மின் ஷஆஇரில்லா. பின்னர் கிப்லாவை முன்னோக்கி 3 முறை அல்லாஹு அக்பர் கூறியதற்கு பின்னால் லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ் லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் லா இலாஹ இல்லல்லாஹ் அன்ஜஸ வஅத வ நஸர அப்த வஹஸமல் அஹ்ஸாப வஹ்த என்ற அந்த துஆவை நபிகளார் 3 முறை ஓதி இருக்கிறார்கள். நமக்கு விருப்பமான துஆக்களையும் அந்த இடத்தில் கேட்டுக்கொள்ளலாம். அதற்கு பின்னால் நாம் மர்வாவை நோக்கி செல்ல வேண்டும். லைட் போடப்பட்டிருக்கிறது. அந்த இடத்தில் வேகமாக நடப்பது சுன்னத்தான ஒரு காரியம். சஃபாவிலிருந்து மர்வாவுக்கு சென்றால் ஒரு தொங்கோட்டம். மர்வாவுக்கு ஏறுகின்ற பொழுது ஏற்கனவே சொன்னது போல இன்ன சஃபா வல் மர்வத மின் ஷஆஇரில்லா என்ற அந்த குர்ஆன் வசனத்தை ஓதிக்கொண்டு சென்று கிப்லாவை நோக்கி அல்லாஹு அக்பர் என்று 3 முறை சொன்னதற்கு பின்னால் ஏற்கனவே சொன்ன அந்த துஆவை நாம் 3 முறை ஓதிக்கொள்வதும் நபிகளார் ஓதிய துஆவாக நமக்கு பார்க்க முடியும். நமக்கு விரும்பிய துஆக்களை அங்கே கேட்க முடியும். அப்படி சஃபாவிலிருந்து மர்வாவுக்கு வருவது ஒன்று, மர்வாவிலிருந்து மீண்டும் சஃபாவுக்கு போவது இன்னொன்று. இப்படி 7 முறை செய்ய வேண்டும். அதற்கு பின்னால் உம்ராவின் நான்காவது கடமையாக முடி வலித்தல் அல்லது முடியை குறைத்தல். ஆண்களாக இருந்தால் முடியை வலிப்பது மிக சிறந்தது. நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முடியை வலிக்கக்கூடியவர்களுக்கு 3 முறை துஆ செய்திருக்கிறார்கள். பெண்களாக இருந்தால் முடியை குறைத்து கொள்ள வேண்டும். இதனுடன் உம்ராவுடைய கடமை நிறைவேறுகிறது.